வணக்கம். பொதுவா ஒரு அரசு பள்ளினாலே நம்ம மனசுல ஒரு பிம்பம் இருக்கும். பல வசதிகள் இருக்காது, பெற்றோர்கள் அதிகமா கண்டுக்க மாட்டாங்கன்னு. ஆனா திருச்சியில காட்டூருங்கிற ஒரு கிராமத்து பள்ளி இந்த எல்லா எண்ணத்தையும் உடைக்குது. வெறும் பாடத்தை மட்டும் சொல்லி கொடுக்காம ஒரு சமுதாயத்தையே எப்படி மாத்த முடியும்னு செஞ்சு காட்டியிருக்காங்க. நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த ஆவணம் அந்த பள்ளியோட வெற்றி பயணத்தை பத்தின ஒரு குறிப்பு தான்.
ஆமா, இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இவங்க செஞ்சது வந்து பெரிய செலவு பிடிச்ச விஷயமோ இல்ல ஒரு ஹைடெக் திட்டமோ கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஐடியா வச்சு இதை சாதிச்சிருக்காங்க.
கரெக்ட். கல்விங்கிறது வெறும் ஸ்கூலோட முடியிற விஷயம் இல்ல, அது வீடு, சமூகம்னு எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு சங்கிலிங்கிறது இவங்க நிரூபிச்சிருக்காங்க. சரி, இதை இன்னும் ஆழமா அலசி பார்ப்போம். மதிப்பெண்களை தாண்டி ஒரு குழந்தையோட குணத்தை உருவாக்குவதில் பள்ளிக்கும் பெற்றோருக்கும் என்ன பங்கு இருக்கு?
ம் ஒரு சின்ன கிராமத்து பள்ளியோட இந்த முயற்சி மத்த பள்ளிகளுக்கு என்ன பாடத்தை கத்துக் கொடுக்குதுன்னு விரிவாக பேசலாம்.
முதல்ல அடிப்படை கருத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த திட்டம் ஒரு தொடக்க பள்ளியில, அதுவும் ஆதிதிராவிட நலப்பள்ளியில தொடங்கப்பட்டிருக்கு. ஏன் இந்த வயசுல? பெரிய கிளாஸ்ல இருக்கிற பசங்களுக்கு சொன்னா இன்னும் நல்லா புரியுமே.
நல்ல கேள்வி. இதுக்கு உளவியல் ரீதியா ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. ஒரு கட்டடம் கட்டும்போது அஸ்திவாரம் எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி ஒரு குழந்தையோட குணநலனுக்கு அஸ்திவாரம் போடுற காலம் இந்த தொடக்கப்பள்ளி பருவம் தான்.
ஓ, அப்ப அவங்க மனசு ரொம்ப கிரகிக்கிற தன்மையோட இருக்கும், அப்படிதானே?
அதேதான். இந்த வயசுல தான் அவங்களோட மனசு ஒரு ஈரமான களிமண் மாதிரி இருக்கும். நாம என்ன சொல்லி தர்றோமோ அதை அப்படியே உள்வாங்கிக்குவாங்க. நல்லது கெட்டது, மரியாதை, அன்புன்னு எல்லாத்தோட விதையும் இந்த வயசுல தான் ஆழமா ஊன்றும்.
சரிதான். செடிய அது முளையா இருக்கும் போதே வளைக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்களோட நோக்கம் வெறும் படிப்பு மட்டும் சொல்லி கொடுக்கறது இல்ல, இல்லையா?
நிச்சயமா இல்ல. இந்த ஆவணத்துல அவங்களோட நோக்கங்கள் ரொம்ப தெளிவா இருக்கு. அதுல ஒரு நாலு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, படிப்புக்கு இணையா நற்பண்புகளையும் வளர்க்கிறது.
ஓகே.
ரெண்டாவது, ஸ்கூல்ல கத்துக்கிட்ட நல்ல விஷயங்களை குழந்தைங்க வீட்லயே ஃபாலோ பண்றது உறுதி செய்யறது.
இது ரொம்ப முக்கியம்.
ஆமா. மூணாவது, பெற்றோர்களை இதுல ஒரு முக்கிய பங்காளியா மாத்துறது. கடைசி, இந்த மொத்த செயல்பாடுகள் மூலமா பள்ளி மேல சமூகத்துக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை உருவாக்குறது. இது வெறும் ஒரு ஸ்டூடெண்ட்டை மாத்துற திட்டம் இல்ல, ஒரு முழு சமூகத்தையும் கல்வி மூலமா இணைக்கிற ஒரு முயற்சி.
ஓகே, இந்த நாலு நோக்கங்களையும் அடைய அவங்க எப்படி வேலை செஞ்சாங்க? ஆவணத்துல பள்ளி, வீடு, அப்புறம் இரண்டையும் இணைக்கிற ஒரு பாலம் இன்னும் மூணு களங்கள்ல செயல்பட்டதா சொல்றாங்க. முதல்ல பள்ளியில என்ன செஞ்சாங்க?
பள்ளியில வந்து அவங்க பாடத்தோட சேர்த்தே அன்பு, மரியாதை, ஒழுக்கம், பொறுப்பு மாதிரியான குணங்களை சொல்லி கொடுத்திருக்காங்க.
உதாரணத்துக்கு
ஒரு கணக்கு சொல்லிக் கொடுக்கும் போதே பகிர்ந்து கொள்வதை பத்தி பேசலாம். ஒரு கதை சொல்லும் போது உதவி மனப்பான்மையை பத்தி சொல்லலாம். இதை விட முக்கியமா டீச்சர்ஸ் இதுக்கு ஒரு ரோல் மாடலா இருந்திருக்காங்கன்னு ஆவணம் சொல்லுது.
ஆமா, குழந்தைங்க நாம சொல்றதை விட நாம செய்யறத பார்த்து தான் அதிகமா கத்துப்பாங்க. இது வெறும் போதனை இல்ல, ஒரு நடைமுறை.
மிகச்சரி.
அடுத்த களம் தான் வீடு. இதுதான் இந்த திட்டத்தோட உண்மையான புதுமைன்னு நான் நினைக்கிறேன். பள்ளிங்கிறது நாலு சுவத்துக்குள்ள முடியிற விஷயம் இல்லைன்னு இது காட்டுது.
அப்போ வீட்ல என்ன பண்ணாங்க?
பெற்றோர்களோட வழிகாட்டுதலோட குழந்தைங்க தினமும் வீட்ல நல்ல பழக்கங்களை பயிற்சி பண்றாங்க. பெரியவங்க கிட்ட மரியாதையா பேசுறது, மத்தவங்களுக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்யறது, காலையில எழுந்ததும் பெட்டை மடிச்சு வைக்கிறதுன்னு சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனா இதோட தாக்கம் ரொம்ப பெருசு.
நீங்க சொல்றப்போ இந்த ஆவணத்துல ஒரு வரி ஞாபகத்துக்கு வருது, குழந்தைகளின் நல்ல செயல்களுக்கு பெற்றோர் பாராட்டு வழங்குதல்னு. இது கேட்க ரொம்ப சிம்பிளா இருக்கு, ஆனா நடைமுறையில இது சாத்தியமா? ஒரு நாள் முழுக்க வேலைக்கு போயிட்டு வர்ற பெற்றோர்களுக்கு இதெல்லாம் கவனிக்க நேரம் இருக்குமா? இது ஒரு ஐடியல் ஐடியாவா தெரியுதே.
இது ஒரு முக்கியமான சந்தேகம். கல்வி கூட்டாளிகள்னு சொல்றது கேட்க நல்லா இருக்கு, ஆனா தினக்கூலிக்கு போற பெற்றோர்களுக்கு இதுக்கெல்லாம் நேரம் இருக்குமான்னு யோசிக்கிறது இயல்புதான்.
ஆமா.
ஆனா இந்த திட்டம் இப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னா இது பெற்றோர்களுக்கு ஒரு தனி வேலையே இல்ல. அவங்க அன்றாட வாழ்க்கையோடு இதை இணைச்சிடுறாங்க. உதாரணத்துக்கு குழந்தை சாப்பிட்ட தட்டை அதுவே எடுத்துட்டு போய் சிங்க்ல வைக்கும்போது வெரி குட் கண்ணான்னு சொல்றதுக்கு ஒரு வினாடி போதும்.
ஓஹோ.
வீட்டுக்கு வர்றவங்களுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து கொடுத்தா ரொம்ப நல்ல பழக்கம்னு தட்டி கொடுக்கறதுக்கு பெரிய முயற்சி தேவையில்ல. இந்த சின்ன சின்ன பாராட்டுகள் தான் அந்த நல்ல பழக்கத்தை உரம் போட்டு வளர்க்குது.
அப்போ பள்ளிக்கும் வீட்டுக்கும் இருக்கிற அந்த பாலத்தை எப்படி இவ்ளோ ஸ்ட்ராங்கா கட்டினாங்க? ரெண்டும் ரெண்டு திசையில போனா குழந்தை குழம்பிடுமே.
அந்த குழப்பத்தை தவிர்க்கிறதுக்கு தான் அவங்க ஒரு தெளிவான செயல்முறையை வச்சிருக்காங்க. மாசத்துக்கு ஒரு முறை பெற்றோர்களை ஸ்கூலுக்கு வர வச்சு நற்பண்பு கல்வியோட அவசியத்தை பத்தி விளக்குறாங்க.
அவங்க கிட்ட நேரடியா பேசுறாங்க.
ஆமா, உங்க குழந்தை நூத்துக்கு நூறு மார்க் வாங்குறது மட்டும் முக்கியம் இல்ல, நாலு பேர்கிட்ட நல்ல பேர் வாங்குற நல்ல பிள்ளையா வளரணும். அதுக்கு உங்க உதவி எங்களுக்கு தேவைன்னு அவங்க கிட்ட உரிமையா பேசுறாங்க. ஒரு குழந்தையோட நடத்தையில சின்னதா ஒரு நல்ல மாற்றம் தெரிஞ்சா கூட அதை உடனே பெற்றோர்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க.
அப்படியா?
இன்னைக்கு உங்க பையன் கீழே கிடந்த குப்பையை எடுத்து குப்பை தொட்டில போட்டான்னு டீச்சர் சொல்லும்போது அந்த பெற்றோருக்கு வர்ற பெருமை இருக்கே, அதுதான் இந்த திட்டத்தோட அட்வான்ஸ் பேமெண்ட்.
நீங்க சொல்றது கரெக்ட். பெற்றோர்களை வெறும் பார்வையாளர்களா வைக்காம அவங்களையும் இந்த சிஸ்டம் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஆவணத்துல சொல்ற மாதிரி அவங்க கல்வி கூட்டாளிகளா மாறிட்டாங்க. சரி, இவ்ளோ முயற்சிகளுக்கு பிறகு ரிசல்ட் எப்படி இருந்துச்சு? களத்துல ஏதாவது மாற்றம் தெரிஞ்சுதா?
மாற்றம் தெரிஞ்சுதான்னு கேட்டா மிகப்பெரிய மாற்றம் தெரிஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். முதல்ல குழந்தைங்களோட நடத்தை ஒழுக்கத்துல ஒரு தெளிவான முன்னேற்றம். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறது குறைஞ்சிருக்கு. ப்ளீஸ், thank you மாதிரியான வார்த்தைகளை இயல்பா பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது, பெற்றோர்களோட திருப்தி. என் பிள்ளைய ஒரு நல்ல இடத்துல சேர்த்திருக்கேங்கிற மனநிறைவு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸ்கூல் மேல அவங்களுக்கு நம்பிக்கை பல மடங்கு அதிகரிச்சிருக்கு.
அட, இது பெரிய விஷயம். சாதாரண பிரைவேட் ஸ்கூலுக்கு தானே இந்த மாதிரி டிமாண்ட் இருக்கும். ஒரு அரசு பள்ளிக்கு இப்படி ஒரு மாற்றம் வந்திருக்குன்னா அவங்க ஏதோ ஒண்ணு ரொம்ப சரியா செஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஆவணத்துல கூட மத்த பெற்றோர்களும் தங்கள் குழந்தைங்களை இந்த பள்ளியில சேர்க்க ஆர்வம் காட்டுறதா குறிப்பிட்டிருக்காங்க. இது அந்த பள்ளிய ஒரு மாதிரி பள்ளியா மாத்திருக்கு.
ஆமா, இந்த வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் காரணிகளை புரிஞ்சுக்கிட்டா இது ஏன் இவ்வளவு சக்சஸ் ஆச்சுன்னு நமக்கு புரியும். இந்த திட்டம் ஏதோ மேலோட்டமான செயல்பாடுகளோட தொகுப்பு இல்ல. இதுக்கு ஆழமான அறிவியல் பூர்வமான அடித்தளம் இருக்கு. அதுல முதல் விஷயம் நேர்மறை உறுதிப்படுத்தல், அதாவது பாசிட்டிவ் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்.
நம்ம ஏற்கனவே பேசினோமே, குழந்தைங்க செய்யற நல்ல விஷயங்களுக்கு பாராட்டுறது, அதுவா?
அதுதான். இது சின்ன விஷயம் மாதிரி தெரியும், ஆனா யோசிச்சு பாருங்க, நாம பெரியவங்களே ஒரு சின்ன பாராட்டுக்காக எவ்வளோ ஏங்குறோம். ஆபீஸ்ல மேனேஜர் ஒரு குட் ஜாப்னு சொன்னா அந்த நாள் முழுக்க ஒரு புது உத்வேகம் வரும் இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
அந்த உத்வேகத்தை சின்ன வயசுலயே குழந்தைங்களுக்கு கொடுக்கறாங்க. ஒரு குழந்தை ஒரு நல்ல காரியம் செய்யும் போது அதை பாராட்டினா அவங்க மூளையில டோபமைன் சுரக்கும். அது ஒரு விதமான மகிழ்ச்சி உணர்வை கொடுக்கும். அந்த மகிழ்ச்சிக்காகவே அந்த நல்ல செயலை அவங்க திரும்ப திரும்ப செய்வாங்க. போக போக அது அவங்களோட இயல்பான குணமாவே மாறிடும்.
ஓகே, அடுத்ததான் சமூக உணர்ச்சி வளர்ச்சி, அதாவது சோஷியோ இமோஷனல் லேர்னிங் பத்தி ஆவணத்துல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஊர்ல பொதுவா படிப்பு வரலைன்னா ஒழுக்கமாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க படிப்பும் ஒழுக்கமும் ஒண்ணுக்கொண்ணு சம்பந்தப்பட்டதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அருமையா சொன்னீங்க. நீங்க அதுதான் விஷயம். பல வருஷமா நாம ஐக்யூ, அதாவது அறிவுசார் நுண்ணறிவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தோம். ஆனா வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு ஐக்யூ விட இக்யூ, அதாவது உணர்ச்சிசார் நுண்ணறிவு ரொம்ப முக்கியம்னு இப்போ உலகம் முழுக்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
அப்போ இந்த சோஷியோ எமோஷனல் லேர்னிங்னா என்ன?
சுருக்கமா சொன்னா இது ஒரு மனசுக்கான ஜிம் மாதிரி. நம்ம உடம்புக்கு உடற்பயிற்சி செய்யற மாதிரி நம்ம உணர்ச்சிகளை கையாளவும் மத்தவங்கள புரிஞ்சிக்கவும் கஷ்டமான சூழ்நிலையை சமாளிக்கவும் மனசுக்கு பயிற்சி கொடுக்கறது தான் இது.
ம், சரிதான்.
அன்பு, மரியாதை பத்தி பேசும்போது குழந்தைங்க தங்களை பத்தியும் மத்தவங்கள பத்தியும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது அவங்களோட சமூக திறன்களை வளர்க்குது.
இதுல எனக்கு ரொம்ப டச் பண்ண ஒரு வரி, குழந்தைகளில் நான் நல்ல குழந்தை என்ற தன்னம்பிக்கை உருவானதுங்கிறது தான். இது எப்படி உருவாகுது? இது ரொம்ப ஆழமான விஷயமாச்சு.
ஆமா, இதுதான் இந்த திட்டத்தோட ஆன்மானே சொல்லலாம். ஒரு குழந்தை யோசிச்சு பாருங்க, ஸ்கூலுக்கு போனா டீச்சர் நல்ல பழக்கங்களை சொல்லி கொடுத்து பாராட்டுறாங்க. வீட்டுக்கு வந்தா அதே நல்ல பழக்கங்களுக்காக அப்பா அம்மா பாராட்டுறாங்க.
ரெண்டு இடத்துலயும் ஒரே மாதிரியான பாசிட்டிவ் மெசேஜ் கிடைக்குது.
கரெக்ட். இப்படி ரெண்டு பக்கமும் அவங்களுக்கு கிடைக்கிற தொடர்ச்சியான பாசிட்டிவ் ஃபீட்பேக் அவங்களுக்குள்ள ஒரு ஆழமான நம்பிக்கையை விதைக்குது. நான் செய்யறது சரி, நான் ஒரு நல்ல பையன், என்னால நல்ல விஷயங்களை செய்ய முடியுங்கிற எண்ணம் வலுக்கிறது.
இது ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்குது.
ஆமா, இந்த தன்னம்பிக்கை தான் நாளைக்கு அவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு தோல்வியை சந்திச்சாலும் பரவாயில்ல, என்னால மீண்டு வர முடியும்னு அவங்களை எழுந்து நிக்க வைக்கும்.
நிச்சயமா இது அவங்களோட மன வளர்ச்சிக்கு கிடைக்கிற ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்.
கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. இது ஒரு அருமையான திட்டம் என்பதில் சந்தேகமே இல்ல. ஆனா ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. இதோட நிலைத்தன்மை, அதாவது சஸ்டைனபிலிட்டி என்ன? ஒரு நல்ல தலைமை ஆசிரியர் இருக்கிற வரைக்கும் இது நடக்கும். அவர் டிரான்ஸ்பர் ஆகி போயிட்டா இந்த திட்டம் என்ன ஆகும்?
ம் இது ஒரு நியாயமான கவலை. இது மாதிரி பல நல்ல திட்டங்கள் தனிநபர்களை சார்ந்திருந்து அவங்க போனதும் நின்னு போறதை நாம பார்த்திருக்கோமே.
ஆமா, அதான் கேக்குறேன்.
ஆனா இந்த திட்டத்தோட மிகப்பெரிய பலமே அது தனிநபரை சார்ந்து இல்லைங்கிறது தான். இது பணத்தை பத்தியது இல்ல, மனத்தை பத்தியது, அணுகுமுறையை பற்றியதுன்னு ஆவணம் சொல்லுது. இதை செயல்படுத்த பெரிய பட்ஜெட் தேவையில்லை, புதுசா ஆள் எடுக்க தேவையில்லை.
ஓ, அப்ப இது சிஸ்டம்குள்ளேயே ஒரு மாற்றமா?
ஆமா, இது இருக்கிற சிஸ்டத்துக்குள்ளேயே ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட் மாதிரி. இது பாடத்திட்டத்தோட ஒரு பகுதியா மாறிறதால எந்த டீச்சர் வந்தாலும் இதை தொடர்ந்து செய்ய முடியும்.
அப்போ இது ஒரு தனிநபரோட முயற்சி இல்ல, ஒரு சிஸ்டமா மாறிடுச்சுன்னு சொல்றீங்க.
கரெக்ட். தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், சமூகம்னு அஞ்சு தூண்களும் இதுல பங்களிக்குது. இதுல ஒரு தூண் கொஞ்சம் பலவீனமானா கூட மத்த நாலு தூண்களும் அதை தாங்கி பிடிச்சிடும். அதனாலதான் இது ஒரு தனிநபரை சார்ந்து இல்லாம ஒரு அமைப்பாகவே நிலைச்சு நிக்குது.
இதுதான் உண்மையான கட்டமைப்பு மாற்றம், சிஸ்டமிக் சேஞ்ச்.
அதேதான். இத மத்த தொடக்க பள்ளிகளுக்கு ரொம்ப ஈஸியா விரிவுபடுத்த முடியும்னு ஆவணம் ரொம்ப நம்பிக்கையா சொல்லுது.
ஆஹா, காட்டூர் அரசு ஆதிதிராவிடர் நல தொடக்கப்பள்ளியோட இந்த முயற்சி கல்விய வகுப்பறைக்கு வெளியே கொண்டு வந்து அதை ஒரு வாழ்க்கை முறையா மாத்திருக்கு. மதிப்பெண்கள் மட்டுமே ஒரு குழந்தையோட அடையாளம் இல்ல, நல்ல குணநலன்கள் தான் உண்மையான அடையாளம்னு நடைமுறையில காட்டியிருக்காங்க.
உண்மை. பள்ளி, வீடு, சமூகங்கிற மூணு புள்ளிகளையும் இணைச்சா ஒரு அழகான கோலம் உருவாகும்னு இது நிரூபிச்சிருக்கு. ஆவணத்தோட முடிவுரையில சொல்ற மாதிரி இந்த அணுகுமுறை ஒரு பள்ளியோட வளர்ச்சியை மட்டும் தீர்மானிக்கல, ஒரு சமூகத்தோட எதிர்காலத்தையே உருவாக்குற சக்தி இதுக்கு இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
இங்கிருந்து படிச்சு வர குழந்தைங்க எதிர்காலத்துல பொறுப்புள்ள குடிமக்களா, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யற நல்ல மனிதர்களா சமூகத்துக்கு திரும்ப கிடைக்கும் போது அதோட தாக்கம் பல தலைமுறைகளுக்கு நீடிக்கும். இது ஒரு விதத்துல சமூகத்துக்கான ஒரு முதலீடு.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. இந்த உரையாடலின் முடிவில் உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த ஆவணத்தின்படி பெற்றோர்கள் கல்வி கூட்டாளிகளாக மாற்றப்படுகிறார்கள். இது நம்மில் பலருக்கும் ஒரு பாடமா இருக்கலாம் இல்லையா? நாம நம்ம குழந்தைங்களோட ஸ்கூல் விஷயத்துல எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆயிருக்கும்னு யோசிக்க வைக்குது. ஒருவேளை உங்கள் பகுதியில் உள்ள ஒரு பள்ளியில் இது போன்ற ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டால், ஒரு பெற்றோராக அல்லது சமூகத்தின் ஒரு அங்கத்தினராக உங்கள் பங்களிப்பு எப்படி இருக்கும் என்று நீங்கள் யோசித்ததுண்டா?